வணக்கம், welcome to Muppadai Alex physical coach. என்ன பார்க்க போகிறோன்னா long step long step போட்டு எப்படி ஓடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாங் ஸ்டெப்புக்கு நமக்கு தேவையான லெக் ஓப்பன் ஆகும் ஃபஸ்ட்டு, ஓகேவா? அந்த லெக் ஓப்பன் ஆகிறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துருவோம். ஒரு ஐம்பது ஸ்டெப் எடுத்து வைக்கிற இடத்துல வந்து இருபத்தஞ்சி ஸ்டெப்பில் லாங் ஸ்டெப் போட்டு டக்குன்னு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணிடலாம். அதுக்கோசரம் தான் இது வந்து இது பண்ணுறது. ஓகே, லாங் ஸ்டெப் போட்டு ஓடுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன, நீ ஓப்பன் ஆகணும் ஃபஸ்ட்டு, ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே இந்த பெல்விக் போன், ஓகேவா, இது ஓப்பன் ஆகும். ஓகே, இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோம். The one two three four five six seven eight, ஓகேவா?
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow, moving with
One two, எந்த அளவுக்கு ஸ்குவாட் பொசிஷன் போகிறேன், ஆஃப் ஸ்குவாடுக்கும் கீழே இறங்கிட்டேன், ஓகேவா? அந்த அளவுக்கு ஜம்ப் பண்ணணும். ரெடியா? புஷ்அப் பொசிஷன் பேர் வைப்போம். ரைட் லெக் ரைட் லெக் எடுத்து ரைட் ஹேண்ட் வச்சுக்கோ. ம் ஓகே. இந்த பொசிஷனில் இருக்கும்போது எப்படி இருக்கணும்னா அப்பர் பாடி லைட்டாக அப் பண்ணி இருக்கணும், இந்த ஹிப்பு கொஞ்சம் டவுன் ஆகிருக்கணும், ஓகேவா? அதே மாதிரி லெக் அப்படியே சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணி போவோம். ஆ ஓகேவா? ஒவ்வொரு மூணுக்கும் அப்பர் பாடி ப்ளஸ் தலையும் அண்ணாந்து பார்க்கணும், ஓகேவா? அப்படி பார்க்கும்போது இந்த இடம் இருக்குது பற்றி, அந்த போன், இந்த இடம் பெயின் ஆகும், லைட்டாக பெயின் ஆகும். பெயின் வந்தால் தான் நீ கரெக்டாக பண்ணுற அப்படின்னு அர்த்தம், சரியா?
அதே புஷ்அப் பொசிஷன் பேர் வைப்போம். ஆ இங்கே பாருங்க, ஹிப்பு நேராக இருக்கணும். ஓகேவா? அப்பர் பாடி இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஸ்ட்ரைட்டாக வந்து லெக் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண வைப்போம். Open close. Okay, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓப்பன் பண்ணி எகைன் க்ளோஸ் பண்ணுறேன். சும்மா லைட்டாக மெதுவாக வச்சுட்டு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஓப்பன் பண்ணி எகைன் க்ளோஸ் பண்ண போகிறேன். ரெடியா? அதே மாதிரி முதுகு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். பட்டை தூக்கிட்டோ இப்படிலாம் இருக்கக்கூடாது. முதுகு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். சரியா?
Stranded in the open, dried out tears of sorrow, lacking all emotion, staring down the barrel, waiting for the final gates to open to a new tomorrow. Moving with the motion, Following the light
இவ்வளோ வேரியேஷன் பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம ரன் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி போகுது, கால் லெக் எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத இப்போ ரன் பண்ணி பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஓடுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். லெக் ஓப்பன் பண்ணி ஓடுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரியா? லெக் ஓப்பன் பண்ணி ஓடணும் அப்படின்னா இங்கே பாரு, ஸ்ப்ரிண்ட் எல்லாம் பார்த்துருக்கியா? ஸ்பீடாக கால் அப்படியே தான் ஸ்பீடாக கொடுக்கும். ஓகேவா? நம்ம லெக் ஓப்பன் பண்ணி எப்படி ஓடுறது அப்படின்னா பட்டில் கால் லைட்டாக அடி டச் பண்ணுற மாதிரி கொண்டு வந்து எகைன் இந்த இடம் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி எகைன் வரும். ஓகேவா? அப்படியே ரிதமாக ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஒருத்தருக்கு கால் நீயும் மேலே ஏறாது. நீ நல்லா மேலே ஏறினா தான் லெக் ஓப்பன் ஆகும். புரியுதா? இந்த நீ நல்லா மேலே ஏறினா தான் லெக் இப்படி ஓப்பன் ஆகும். அப்போ தான் டிஸ்டன்ஸ் கவர் பண்ண முடியும். புரியுதுல? நீ நல்லா ஓப்பன் ஆகி எகைன் ஸ்டெப் வச்சாதான் LONG STEP உழுவும். அப்படி இல்லாட்டினா உழுவாது. நீ நல்லா மேலே ரைஸ் ஆகணும். ஓகேவா? லாங் டிஸ்டன்ஸ் மட்டும் டவுட்டாக இருக்கும், எங்களை அது எப்படி ஓடுறது அப்படின்ட்டு. அப்படின்னா ஃபஸ்ட்டு டோ வைக்கிற வச்சு எகைன் வரும்போது ஹீல் லைட்டாக டச் ஆகி வரணும். ஓகேவா? புரியுதா? ஃபுல்லாகவும் ஃபுல் ஃபுட் வைக்கக்கூடாது. டோலை வச்சு எகைன் இவ்வளோ தான் போகும், ஃபுல்லாகவும் போகாது. ஓகேவா? டோலை வச்சு எகைன் இவ்வளோ தான் வரணும். புரியுதுல்ல? சரி, ஓகே, நம்ம ஓடிடலாமா?